வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது வணக்கம் இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம் பொல்லை கொடுத்து அடிவாங்கிக் கொள்வது என்ற ஒரு சிலாகிப்பு உள்ளது அந்த சிலாகிப்பை நினைவுபடுத்தும் வகையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்திய அல் அதிர்வுகள் வருகின்றன அந்த வகையில் இலங்கையில் தமிழினத்தின் மீதான உதரப்பலைக்கு பின்னர் செய்ய வேண்டிய விடயங்கள் என சில ஆணைக்குழு பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டாலும் அவ்வாறான பரிந்துரைகள் யாவும் தூசுபிடித்து பரணில் இருக்கும் நிலையில் இப்போது ரணிலின் அல்ஜசிரா செவ்வி ஸ்ரீலங்காவில் உள்ள பட்டலந்த என்ற இடத்தில் இடம்பெற்ற கொலைக்களத்தின் பின்னதிர்வுகளாக வருகின்றன அதுவும் கால்நூற்று ஆண்டு காலத்துக்கு பின்னர் தமிழர்கள் மீது எத்தனையோ பெரும் கொலைக்களங்கள் இருந்தாலும் அவையாவும் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்ற அடிப்படையில் கொழும்பு அதிகார மையத்தால் மறைக்கப்பட்டு வரும் நிலையில் இப்போது இந்த பட்டளந்த விடயத்தை ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான ஒரு துருப்புச்சீட்டாக சீட்டாக ஜேவிபி மேற்பார்த்த ஏகேடிஆரின் திசைகாட்டி அரசாங்கம் பயன்படுத்த முனைவது தெரிகிறது தமிழினத்தின் மீது நடந்த பல கொலைக்களங்களுடன் தொடர்பு பட்ட படைய முகங்கள் எவருமே தனது ஆட்சி காலத்தில் விசாரிக்கப்பட மாட்டார்கள் என்ற உறுதிமொழியை சிங்கள மக்களுக்கு வழங்கி அதன்படியே கடந்த வருடம் இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை எக்கேரியார் பொறுப்பேற்றுக் கொண்டார் அவ்வாறான ஆட்சி மாற்றத்தின் படி வந்த அதே அரசாங்கம் இப்போது தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்ற அடிப்படையில் பட்டலந்த என்ற விடயத்தில் இயங்க தலைப்படுவது போல தெரிகின்றது பட்டலந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதியில் இருந்து தொன்னூறாம் ஆண்டுகளின் முற்பகுதி வரை ஜேவிபியின் இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் மனித உரிமை சித்திரவதைகள் மற்றும் நீதிக்கு புறம்பான கொலைகள் இடம்பெற்றதான சுட்டு விரல் நீட்டப்பட்டது குமாராக விரல் நீட்டப்பட்டு தென்னிலங்கை இளையோர் பலர் படுகொலை செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படும் இந்த பட்டலந்த விடயத்தில் சில நகர்வுகள் தற்போது வெளிக்கிளம்ப ஆரம்பிக்கின்றன தமிழ் மக்களை பொறுத்தவரை தென்னிலங்கையிலும் சாட்சியமற்று படுகொலை செய்யப்பட்ட சிங்கள இளையோரின் உயிர்களுக்குரிய பொறுப்பு கூறலை அவர்களும் வரவேற்றுக்கொள்ளத்தான் செய்வார்கள் ஆயினும் தென்னிலங்கையில் இடம்பெற்ற இவ்வாறான கொடூரங்களை விட பல மடங்கு கொடூரங்களை அனுபவித்த தமிழர்களுக்கும் இதனையொத்த பாணியில்தான் பொறுப்புக்குரல் வழங்கப்பட வேண்டும் ஆனால் தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்ற அடிப்படையில் தமிழர்களின் உதிரத்தை விட பட்டலங்கவில் சிந்தப்பட்ட உதிரம் தடிப்பானது என்ற அடிப்படையில் தெற்கின் வித்தியாசங்கான நடைமுறை இயங்கினால் அது பெரும் அநீதிக்குச் சமனாகும் இதுவாறோ அல்ஜெசீராவின் அதிர்வுகளின் பின்னர் பட்டலந்த ஒரு பேசுபொருளாகிவிட்டது பின்னணியில் ஒரு காலத்தில் குடியுரிமையை பறித்தது போல ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமும் தற்போது ரணிலின் குடியுரிமையை பறித்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகளும் கிளம்புகின்றன ஜேவிபியின் இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் சித்திரவதைகள் நீதிக்கு புறம்பான குறைகளில் அரசியல் ஈடுபாடுகள் இருப்பது குறித்து நீண்ட காலமாகவே அதிர்வுகள் வெளிப்படும் நிலையில் அவ்வாறான ஒரு அதிர்வு பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிலும் இருந்தது இப்போது இந்த விடயத்தில் எதிர்வரும் செவ்வாயன்று ஏகேடிஆரின் தலைமையில் கூடவுள்ள ஸ்ரீலங்காவின் அமைச்சரவைக் கூட்டத்தில் அல்ஜசீரா அதிர்வுகளின் பின்னணியில் பட்டலந்த விடயம் கவனத்துக்கு எடுத்துக் தெரிகிறது சரி முதலில் திடீரென அதிரும் இந்த பட்டலந்தவின் பின்னணி குறித்து சுருக்கமாக நோக்கிக் கொள்ள வேண்டும் ஏற்கனவே குறிப்பிட்டது போல என்பதுகளின் பிற்பகுதியில் ராணில் விக்ரமசிங்கவையும் அமைச்சராகக் கொண்டு இயங்கிய ஐக்கிய கட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற களம் இது அப்போது ஏவிபியின் இரண்டாம் கிளர்ச்சி இடம்பெற்ற போது பட்டலந்த குடியேற்ற திட்டத்தில் ஐக்கிய கட்சி அரசாங்கம் ஒரு இரகசிய தடுப்பு முகாமை இயக்கியதாக கூறப்படுகிறது இந்த இடத்தில் ஏராளமான தென்னிலங்கை இளையூர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டதாகவும் பல படுகொலைகள் இடம்பெற்றதான குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருந்தன இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி முடிவுக்கு வந்து சந்திரிகா பண்டார குமாரநாயக்காவின் ஆட்சி காலம் ஆரம்பித்த போது இந்த பட்டலந்த குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் சந்திரிகா பட்டலந்த ஆணையகத்தை உருவாக்கி கொண்டார் இந்த ஆணையகம் பட்டலந்த குடியேற்ற திட்டத்தில் இடம்பெற்ற குரூரங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்தது அந்த விசாரணைகளின் அடிப்படையில் ஒரு அறிக்கையையும் சமர்ப்பித்துக் கொண்டது அவ்வாறாக சமர்ப்பிக்கப்பட்ட பட்டலந்த ஆணையகத்தின் அறிக்கையில் ரணில் விக்ரமசிங்க உட்பட்ட அரசியல் பிரமுகர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது பட்டேலந்தவில் இடம்பெற்ற குரூரங்கள் குறித்து ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அன்றைய காலகட்டத்தில் நன்றாக தெரியும் என்றும் அவரும் அந்த இடத்தை பார்வையிட்டதாகவும் அந்த அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டது எனினும் பட்டேலந்தவில் இடம்பெற்ற குரூரங்களில் ரணிலின் நேரடி தொடர்பை அந்த ஆணையகம் உறுதியாக நிரூபிக்கவில்லை ஆயினும் ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை மேலெடுப்பது மற்றும் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வது போன்ற சட்ட நடவடிக்கைகளை எடுக்கவும் அந்த ஆணையகம் பரிந்துரைகளை செய்தது ஆனால் இவ்வாறாக பட்டலந்த விசாரணை ஆணையகம் முன்வைத்த பரிந்துரைகள் ஒருபோதும் நடைமுறைக்கு வரவும் இல்லை இந்த ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை சந்திரிகா அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யவும் இல்லை ரணில் விக்ரமசிங்கவை இந்த விடயத்தில் பாதுகாத்து கொண்டதான சொட்டு வீரர்கள் நீட்டப்பட்டன எனினும் பட்டலந்தவில் இடம்பெற்ற குரூரங்களில் ரணில் விக்ரமசிங்கவை சிக்க வைக்கும் வகையிலான விடயங்கள் இருபத்தி ஐந்து வருடத்துக்கு முன்னரான அறிக்கை ஒன்றில் இருப்பதால் அல் ஜசீராவின் அண்மைய அதிர்வுகளை அடுத்து ஏகேடிஆர் தரப்பு இந்த விடயத்தை தற்போது கையில் எடுக்க தலைப்படுவது போன்ற ஒரு தோற்றப்பாடு உருவாகியுள்ளது ஜேவிபி மேற்பார்த்த ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை ரணிலுக்கும் பட்டலந்த குரூரங்கள் தெரிந்திருந்தன என்ற நிலைப்பாடு இருப்பதால் இந்த விடயத்தை அரசாங்கம் என்ற வகையில் ஜேவிபிக்காரர்கள் முன்னகர்த்தும் வகையில் ஒரு திட்டம் இருக்கக்கூடும் இந்த திட்டம் ரணிலின் குடியுரிமைகளை மீளடிக்கும் கட்டம் வரை செல்லலாம் என்ற குறுகுறுப்புகளும் உள்ளன ஆனால் இந்த விடயத்தில் ஏகேரியா தரப்பு எவ்வாறு நகரும் என்பதில் இப்போதைக்கு துல்லியங்கள் எதுவும் இல்லை ஒருவேளை சந்திரிகாபாணியில் இந்த விடயத்தில் அது ஒரு போக்குக்காட்டலை செய்த பின்னர் கமுக்கமாக இருக்கவும் கூடும் ஆனால் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தன் நீட்டிய குற்றச்சாட்டுக்களை ரணில் தனது அல்ஜெசிரா செவியில் மறுத்து அதற்கு மறுதலையாக அந்த அறிக்கையையே கேள்விக்குட்படுத்தினார் பட்டலந்த விசாரணை குழுவின் அறிக்கை ஒருபோதும் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் அவர் உள்ளது உள்ளபடியே கூறிக்கொண்டார் அத்துடன் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் கூறப்படும் தன் மீதான குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை அடிப்படையற்றவை எனவும் செப்பிக்கொண்டார் பட்டலந்தவில் நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் சட்டத்திற்கு புறம்பான படுகொலைகளில் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்ற தனது நிலைப்பாட்டை மீண்டும் ஒருமுறை செப்பிக்கொண்டார் இவ்வாறான ஒரு நிலையில் எதிர்வரும் செவ்வாய் என்று ஏகேடிஆர் தலைமையில் கூடும் அமைச்சரவையில் இதன் அதிர்வுகள் எவ்வாறு வெறுமென்ற குறுகுறுப்புக்கள் புதிதாக எழும்பியுள்ளன தென்னிலங்கையில் பட்டலந்த ஆதரவுகள் தொடர தமிழர் தாயக பகுதியில் புற்றீசல்களாக கிளம்பியுள்ள யூடியூபர் எனப்படும் வலையொலியாளர்களின் சமூக பொறுப்பற்ற தன்மை மீண்டும் முக்கியமான பேசுபொருளாக மாறியுள்ளது இந்த விடயம் குறித்து இந்த பதிவுகளில் பல முறை கரிசனைகளும் சுட்டிக்காட்டுதல்களும் இடம்பெற்ற நிலையில் ஏழை குடும்பங்களுக்கு உதவி செய்வதான காணொளிகளை பதிவேற்றி தமது பண பைகளையும் நிரப்பிக்கொள்ளும் வலையொலியாளர்களின் முகாமில் இப்போது ஒரு உதிரிமுகம் வகையாக சிக்கியுள்ளது குறித்த உதிரிமுகம் தனது வலையொலி பக்கத்தில் இளம் பெண்ணொருவரை தூசித்து அவரை கட்டாயப்படுத்தி தனது பதிவுக்காக காணொளி எடுக்க முயன்ற சம்பவம் தமிழர் தாயக பரப்பில் கருத்து சுதந்திரத்திற்கான உரிமை என்ற பெயரில் வெளிப்படும் சமூக ஊடக நோயை பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தியுள்ளது புலம்பெயர் தமிழ் சமூகத்தில் உள்ள தாயகம் குறித்த உதவி செய்யும் மனப்பாங்கு கொண்ட பிரச்சனையை முறைகேடாக பயன்படுத்தி புலம்பெயர் தமிழ் மக்களிடமிருந்து பெறப்படும் நிதி மூலம் ஏழைகளுக்கு உதவி செய்வதான ஒரு தோற்றப்பாட்டை உருவாக்கி இந்த உதிரி தனது பணங்கரக்கும் திட்டத்துக்கு இசைவு காட்டாத ஒரு இளம்பெண்ணை இழிவுபடுத்திய விடயம் இப்போது இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் பார்வைக்கும் சென்றுவிட்டது தமிழர்களின் சமூக ஊடக பரப்பை பொறுத்தவரை இப்போது எந்த நெறிமுறைகளும் அற்ற வகையில் பல காளான்கள் முளைத்துவிட்டன மனித உணர்வுகளை பொருட்படுத்தும் தன்மையோ அதற்கு பொறுப்பு கூறும் தன்மையோ இல்லாத ஒரு விற்பனை நோக்கம் இந்த வலையொலி பதிவுகளில் அப்பட்டமாக தலையெடுக்கின்றது இந்த வலையொலி பதிவுகளில் பெருகி வருகிறது குறிப்பாக ஏற்கனவே கூறியது போல புலம்பெயர் தமிழ் சமூகத்தில் உள்ள தாயகம் சார்ந்த இலகிய மனோநிலையை வைத்து இவர்களின் காசு கரப்பு ஒரு நோயாக பெறுவதால் இந்த விடயத்தில் அறிந்து போட வேண்டிய ஒரு சமூகப் பொறுப்பு புலம்பெயர் நாடுகளிலிருந்து தாயகத்தை நோக்கி தமது நிதி உதவியை திருப்பும் மக்களுக்கும் தேவைப்படுகிறது அகமொத்தம் சமூக வலைத்தளங்கள் பெருகிவிட்ட இந்த காலத்தில் ஊடகத் துறைக்குள்ள மதிப்பு இளைய சமூகத்தின் ஒரு வகிவாகத்தால் சரிவர புரிந்து கொள்ளப்படாத ஒரு நிலை கவலைக்குரிய வகையில் வீரியம் பெறுகிறது சமூக ஊடகங்கள் ஆயினும் அவையும் பொறுப்புணர்வுடனும் சமூக நீதியுடனும் பிணைக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இளம் பெண் ஒருவரை தனது காணொலிக்காக தூசித்த வலையொலி ஊடகரின் இந்த செய்கை அம்பலப்படுத்தி நிற்கின்றது இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள் அடுத்து புலம்பெயர் நாடுகளின் விடயங்களை நோக்கினால் பிரித்தானிய தலைநகர் லண்டனில் கடந்த சில நாட்களாக பதின்ம வயது சிறார்களை மையப்படுத்தி இடம்பெறும் வன்முறை சம்பவங்கள் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளன இந்த சம்பவங்களில் சிறுவன் ஒருவர் சுட்டுக்கொல்லப்பட்டு கொல்லப்பட்டு ஆறு பேர் கத்தியால் குத்தப்பட்டுள்ளனர் இதில் இரண்டு பேர் உயிருக்கு போராடி வருகின்றனர் கடந்த நான்காம் தேதி முதல் இளத்தமிழர்களும் கணிசமாக வசிக்கும் க்ராய்டன் ஹரோ ரைஸ்லிப் ஆகிய இடங்களிலும் சுவிஸ் கொட்டேஜ் பகுதியிலும் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றன மார்ச் நான்காம் தேதி பொருட்களை விநியோகம் செய்வர்கள் போல அதாவது டெலிவரி டிரைவர்ஸ் போல வந்த துப்பாக்கி ஏந்தியவர்கள் பதினாறு வயது சிறுவன் ஒருவரை அவரது வீட்டில் வைத்து சுட்டுக் கொண்டனர் கொல்லப்பட்டவர் தவறான கூட்டத்தில் சிக்கிக் கொண்டு ஒருவராக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த கொலை தொடர்பாக முப்பத்தி இரண்டு வயதான ஒருவர் கை செய்யப்பட்டுள்ளார் இந்த தாக்குதலுக்கு பின்னர் இன்னொரு பத்தொன்பது வயது இளைஞர் கத்தியால் குத்தப்பட்டார் இந்த சம்பவத்துடன் இருபது வயதான இருவர் சந்தேகத்தின் பேரில் சம்பவ இடத்தில் கை செய்யப்பட்டு தடுப்பு காவலில் உள்ளனர் இந்த சம்பவங்கள் இடம்பெற்ற அதே சமகாலத்தில் சுவிஸ் கொட்டேஜ் பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையிலும் பன்னிரெண்டு வயது சிறுவனொருவர் கத்தியால் குத்தப்பட்டார் ஹரோவில் தமிழர்களின் வடிக நிலையங்கள் உள்ள நோக்கோல் வீதியில் மார்ச் ஐந்தாம் தேதி மாலை நான்கு மணியளவில் பத்தொன்பது வயது சிறுவனொருவர் மூன்று முறை கத்தியால் குத்தப்பட்டார் அவர் உயிருக்கு போராடி வரும் நிலையில் இந்த சம்பவத்தில் பதினாறு வயதுடைய இரண்டு சிறார்களும் காயமடைந்தனர் இந்த சம்பவங்கள் இடம்பெற்ற பின்னர் ரைஸ்லிப்பில் பதினாறு வயது சிறுவனொருவர் கத்தியால் குத்தப்பட்ட பின்னர் உயிருக்கு போராடி வருகின்றார் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றத்தில் பத்தொன்பது வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் அடுத்து அனைத்துலக விடயங்களை நோக்கினால் குடியேறிகளை கட்டுப்படுத்தும் விடயத்தில் ஜெர்மனியின் புதிய அரசாங்கம் புதிய நகர்வுகளை எடுக்கும் வகையில் புதிய விதிகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன இந்த விடயத்தில் புதிய கூட்டணி அரசாங்கத்தில் இணையும் பழமைவாத கட்சியும் சமூக ஜனநாயக கட்சியும் உடன்பாடொன்றை நேற்று கண்டது ஜெர்மனியின் புதிய சான்சலராக அதாவது ஆட்சித் தலைவராக எதிர்வெரும் நாட்களில் பொறுப்பேற்க உள்ள ஃப்ரெடிக் மெர்சின் பழமைவாத கட்சியும் சமூக ஜனநாயகவாத கட்சியும் நேற்று ஒரு கொள்கை உடன்பாட்டை ஏட்டிக்கொண்டன கொண்டனர் எதிர்வெறும் ஈஸ்டர் பண்டிகைக்குள் ஜெர்மனியில் புதிய கூட்டணி அரசாங்கம் ஒன்று அமைய உள்ள நிலையில் குடியேறிகளின் விடயத்தில் பதினோரு பக்க கூட்டு ஆவணம் நேற்று இரண்டு தரப்பால் ஒப்புக்கொள்ளப்பட்டது ஜெர்மனியின் எல்லைக் கட்டுப்பாடுகளை வலப்படுத்துவது புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர் தனது குடும்பத்தை ஜேர்மனிக்குள் அழைப்பதற்குரிய விதிகள் இருக்கப்பட உள்ளன இதேபோல நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்ட குடியேறிகளை நாடு கடத்துவதை உறுதி செய்யும் வகையில் நாட்டை விட்டு வெளியேறும்படி கூறப்பட்ட குடியேறிகளை தடுத்து வைக்க காவல்துறைக்கு அதிகாரம் வழங்குவது உட்பட்ட விடயங்களும் இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் ஒப்புக்கொள்ளப்பட்டதால் புதிய அரசாங்கம் அமைந்ததும் இந்த விதிகள் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது இவைதான் ஐபிசி தமிழின் செய்திவீச்சு தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்